Thangalaan movie actually வந்து நான் நார்மல் படம் பார்த்துட்டு வரல, ஒரு ஆஸ்கார் மூவி பார்த்துட்டு வந்த ஃபீல் எனக்கு ஃபுல்லாவே கிடைச்சது. ஏன்னா ஸ்டார்ட் ஆஃப் ஃப்ரேம்ல இருந்து எண்டிங் வரைக்கும் இருக்கக்கூடிய சவுண்ட் எஃபெக்டா இருக்கட்டும், லாங்குவேஜா இருக்கட்டும், ஒரு அரசியலா இருக்கட்டும், அவ்வளவு அழகா pa ranjith சார் பாராட்டியிருக்காருன்னே சொல்லலாம். செதுக்கியிருக்காரு. உண்மையிலே சொல்லணும்னா ஆஸ்கார் அவருக்கு கிடைக்குதா இல்லையான்னு தெரியாது, பட் நாங்க எல்லாருமே சேர்ந்து அவருக்கு ஆஸ்கார் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது. டைலாக்கா இருக்கட்டும், இவ்வளவு அழகா ஒரு ஒரு யார் மனசையும் புண்படுத்தாம ஒரு அரசியலை காட்ட முடியும், அந்த காலத்துல நம்ம அடிமையா இருந்திருக்கோம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரிய வச்சது விதமா இருக்கட்டும், அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோங்கிற விதத்தையும் ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காருன்னே சொல்லலாம். இதுல விக்ரம் சாரோட ரெண்டு மூணு டைலாக் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆச்சு. என்ன அப்படின்னா, ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாரு, சும் நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து சொந்தமா இடம் இல்ல, நிலம் இல்ல, ஆனா உ- சும்மா உட்கார்ந்து இருந்த ஜமீன்தாருக்கோ அரசருக்கோ அவ்வளோ ஊர் ஃபுல்லாவே சொந்தமான இடம் அப்படிங்கிற விஷயத்த அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாரு. லாஸ்டா ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, நாங்க இது இவ்வளவு தூரம் போராடினதுக்கு காரணம் வெறும் பொண்ணுக்கோ பொருளுக்கோ இடத்துக்கோ கிடையாது, எங்க உரிமைக்காக அப்படின்னு சொன்ன விதமா இருக்கட்டும். படிச்சாச்சுன்னா என் ஜங் என்னோட ச- சன்னதி வந்து அடுத்த ஜ- இதுல வந்து அடிமையா இருக்காதுங்கிற விதத்துல சொன்ன விதமா இருக்கட்டும், அவ்வளவு சூப்பரா இருந்தது. அதுல வந்து வெள்ளைக்காரன் வந்து ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லுவான், கடகடன்னு இங்கிலீஷ்லயே பேசுவான். அதை வந்து ஆப்போசிட்ல இருக்க கணக்கர் அப்படின்னு சொல்லிடுவாங்களா, அவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க, மக்களை புரிய வைக்கணுங்கிறக்காண்டி. அப்ப இங்கிலீஷ் புரிஞ்சு நம்ம விக்ரம் சார் பேசுவாரு பாருங்க ஒரு டைலாக், மாஸ் தேட்டர் அவ்வளோ கத்துச்சு. இவ்வளோ சூப்பரான படம் கொடுத்தா ரஞ்சித் சாருக்கு பெரிய பாராட்டுனே சொல்லலாம். மியூசிக்கா இருக்கட்டும், சாங்கா இருக்கட்டும், அதுவும் மினிக்கி மினிக்கி சாங்கு, அந்த சாங் நம்ம பெ- நம்ம அடிக்கிறக்கா சும்மா ஏலே ஏலே அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சாங்கா இருக்கட்டும், அந்த லைனா இருக்கட்டும், அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லலாம். வேற என்ன அப்படின்னா, எனக்கு வந்துட்டு ஆக்டிங், நம்மளோட விக்ரம் சாரோட ஆக்டிங்க்கு எல்லையே இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்தது. பார்வதி அந்த மேமோட ஆக்டிங்கும் அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆஹ் ஒரு ஒரு எனக்கு இந்த படத்துல என்னன்னா, நம்ம ஒரு விக்ரம் சாரோட ஒருத்தரோட ஆக்டிங் மட்டும் இல்லாம சின்ன குழந்தை முத கொண்டுமே ரொம்ப பர்ஃபெக்ஷனா ஆக்ட் பண்ணிருக்காங்க. எப்படி இந்த மாதிரி எடுக்க முடியும்னு எனக்கு சீரியஸாவே புரியல. ஏன்னா பத்து பேர் ஆக்ட் பண்ண யாராவது ஒருத்தங்களாவது மிஸ் பண்ணுவாங்க, ஆனா இந்த படத்துல அப்படி இல்லவே இல்ல. பத்து பேரோட ஆக்டிங்குமே அவ்வளவு நல்லா இருந்தது. ஒருத்தன் பேசி முடிச்சோன்னே அடுத்த தடவை நம்ம ஆக்சுவலி நாடகங்கள்லாம் நிறைய மறந்துருப்போம், அ- அந்த ஒரு ஒரிஜினல் ஆக்டிங்கை நான் இதுல பார்த்த மாதிரி இருந்தது. நாடக கலைஞர்களோட ஆக்டிங்கை நான் இதுல பார்த்த ஒரு ஃபீல் எனக்கு சீரியஸாவே கிடைச்சது. ஆக்சுவலி வந்து எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, ரியாலியா ரியாலிட்டியான ஒரு லைஃப்குள்ள நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் வாழ்ந்தா எந்த ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் எனக்கு இதுல கிடைச்சிச்சு. அஹ் நான் உண்மையிலே சொல்லணும்னா விக்ரம் சாரை தாண்டி எல்லாரோட ஆக்டிங்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், ஏன்னா அவங்க அறுவடை பண்ணும்போது நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, நாங்க இவ்வளவு உழைச்சிருக்கோம், ஆனா ஒரு காணி நெல்லு கூட எங்க வீட்டுக்கு என்னால தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அப்ப அவன் வந்து அடிமைப்படுத்துறான்னு சொல்லிட்டு தான் வெள்ளைக்காரங்க கிட்ட போய் தோள் கொடுக்குறான், நம்மள கை கொடுத்து தூக்குறான் அப்படின்னு நினைச்சு அவங்க கிட்ட போவாங்க. கடைசி அவன் சாப்பாடு கூட போடாம ரொம்ப கொடுமைப்படுத்துற சீன் எல்லாம் காட்டுவாங்க. எல் எந்த பக்கம் போனாலும் எங்களை அடிமை மட்டும்தான் படுத்துவீங்களா அப்படின்னு நினைக்கிற டைம்ல லாஸ்டா தங்கம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எல்லாரும் மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க.
அந்த அடிச்சுக்கிற சீன்லலாம் அவ்வளோ மாசா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்ப லாஸ்டா சொல்லுவாரு, இது என்னோட இடம், என்னோட நிலம், இதை காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு, என்னோட ஆட்சி அப்படின்னு சொல்லி விக்ரம் சார் சொன்ன அந்த விதம் அவ்வளோ அழகா இருந்தது. சோ இது எல்லாமே நம்மளோட இடம், நம்ம தான் நம்மளே எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துறோம், திருப்பி வந்து அதுக்காண்டி போராடிட்டு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்த அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்கும். அப்படியே பாம்பு அப்படி அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு வந்துட்டு பாம்பு மண்வெட்டியாலே வெட்டி கொல்ற விதமா இருக்கட்டும், ஆவேசமா காட்டுற விதமா இருக்கட்டும், நம்ம pasupathy சார் பெருமாளே பெருமாளேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருப்பாரு. கடைசியா பசின்னு வரும்போது பெருமாள் கூட பக்கத்துல போயிருவாரு அப்படிங்கிற மாதிரி எருவு மாடை கொன்னு சாப்பிடுற அந்த சீன்லாம் இருக்கணும். அந்த சீன்லாம் அவ்வளவு மாசா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதுல கடைசி வரைக்குமே நம்ம pasupathy சார் அந்த கேரக்டர்ல இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா லாஸ்டா தங்கம் கிடைக்க போகுதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கூட நான் போனோடனே பெருமாளுக்கு கோவில் கட்டுவேன் அப்படின்னு சொன்ன விதம் அதெல்லாம் சூப்பரா இருந்தது. அதுல ராமானுஜம் அவரை அவரை வந்து அழகா இன்க்ளூட் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் ஒரிஜினலா ஒரு வெள்ளைக்காரன் எப்படி நடிச்சாங்களோ அந்த மாதிரி நடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலி ஒரிஜினல் அவங்க பேசும்போது நம்மளுக்கு புரியாதுங்கிறதுக்காண்டி தமிழ்ல டப் பண்ணி நிறைய விஷயங்கள் காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். இன்னொரு எனக்கு ஒரு விஷயம் அழகா ஒரு டிராவலிங்ல லாங்குவேஜ் ஈஸியா கத்துக்க முடியுங்கிற ஒரு விஷயத்த யார் வேணாலும் கத்துக்கலாம்னு pa ranjith சார் அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாரு. ஏன்னா அந்த வெள்ளைக்கார அவர் வந்து இங்கிலீஷ்ல பேசுவாரு. ஆனா கணக்கு பிள்ளை வந்து என்ன பண்ணுவாருன்னா மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் தப்பா சொல்லுவாரு, உங்களை எல்லாம் இவர் அடிமைப்படுத்தி வச்சிருக்காரு, நீங்களாம் இவர் சொல்றதான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. உடனே விக்ரம் சார் எழுந்துட்டு அவர் அப்படிலாம் சொல்லவே இல்ல, இவர் தான் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அந்த தமிழை அழகா சொல்லுவாரு. ஒரு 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 ஆறு மாச டிராவலிங்ல எங்களால இங்கிலீஷ் கத்துக்க முடியுங்கிற விஷயத்த ஈஸியா கத் சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். அவ்வளவு அரசியல் இருக்கு இந்த படத்தை. ஒரு டீகோடிங் பண்ணணும் அப்படின்னா ஒரு தடவை பார்க்க கூடாது, ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் அவ்வளவு அழகான அரசியல் காமிச்சிருப்பாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த சி புத்தர் சிலையை காமிச்ச விதமா இருக்கட்டும், புத்தர் சிலை தலை வெட்டப்பட்ட சீனா இருக்கட்டும், திருப்பி எப்படி சேர்க்கிறாங்க, எதனால இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் வந்தது, நம்ம எதனால முன்னோர்கள் எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சோங்கிற ஒரு விஷயங்களை எல்லாத்தையுமே அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாங்க.
malvika mohanan சூனியக்காரின்னு வர ஒரு கேரக்டர்.
அது வந்து மாசையும் தாண்டி ஒரு மாசம்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம விக்ரம் சாருக்கும் மாளவிகா அவங்களுக்கு இருக்க ஃபைட் சீன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எப்படா எடுத்தீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா ஒரு ஃப்ரேம்ல கூட நம்ம மிஸ்டேக் கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு ஃபைட் சீன் இருந்தது. அவ்வளவு சூப்பரா இருந்தது. ரியாலிட்டியான ஒரு ஃபைட் நம்ம எந்த அளவுக்கு பண்ணுவோமோ அந்த அளவுக்கு பண்ண விதமா இருக்கட்டும். நிறைய அதாவது எப்படின்னா நிறைய சூனியம் கலந்த ஒரு சில விஷயங்கள்லாம் அதுக்குள்ள இருக்கும். ஆனா அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை வந்து அழகா காமிச்சிருப்பாருன்னே சொல்லலாம்.